இப்போ ஒரு திமுக ஒரு கட்சியில் ஒரு பிரச்சனைன்னு சொல்லும் போது தான் ஒரு மாவட்ட ஆட்சியர் பொன்முத்துராமலிங்கம் போன்றவர்கள்லாம் வந்து கொடுப்பாங்க. கட்சிக்குள்ள பிரச்சனை வரும்போது. இப்போ தனிப்பட்ட முறையில் வரும்போது, தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு தான் கொடுப்பாங்க. அப்போ இன்றைக்கி வந்து அகமுடையாருடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, திமுகவில் வந்து அகமுடையார் மக்களுக்கு வந்து முக்குலத்தோரில் ஒரு முன்னுரிமை கொடுக்கலன்ற ஒரு வாதங்கள் இருக்குது, அந்த கோரிக்கையுமே இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் அதில் செந்தில்குமார் கூட அந்த அண்ணனுக்கு கூட கொடுக்குற வாய்ப்பு இருக்கலாம். இது ஒரு அனுமானம் தான்.
இப்போ பாரதிய ஜனதா கட்சி ராமர் கோயில் கட்டியதற்கு பிறகு சந்திக்கின்ற முதல் தேர்தல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் தமிழக அளவில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவங்களுடைய தேர்வு எப்படி இருக்கும்?
அவங்களுடைய தேர்வு பார்த்தீங்கன்னா சார், இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தேர்வு வந்துமே எனக்கு கிடைத்த தகவல் படி பார்த்தீங்கன்னா, ரவி பாலான்னு சொல்லி ஒரு அகமுடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம் ம்.